பொறுப்பு துறப்பு. இங்கே வழங்கப்படும் வினாக்கள் நீங்கள் பயிற்சி செய்வதற்காக மட்டுமே. இதே வினாக்கள் அப்படியே அரசு போட்டித் தேர்வில் வரும் என நாங்கள் எந்தவித உத்தரவாதமும் வழங்குவது இல்லை. இங்கே வழங்கப்படும் வினா விடையின் சரியான பதிலை உறுதி செய்து கொள்வது பார்வையாளராகிய உங்கள் கடமை ஆகும். தவறான விடைக்கு நாங்கள் பொறுப்பல்ல. இந்த காணொளி முழுவதும் கல்வி சார்ந்தது. இருபத்தி மூன்றாவது மாதிரி தேர்வு P G T R B Tamil பார்க்க இருக்கிறோம். முதல் வினா உங்கள் திரையிலே. வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். கனக விசையர் செங்குட்டுவனால் வெல்லப்பட்டனர் வெல்லப்பட்டார் எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. கனக விசையர் செங்குட்டுவனால் வெல்லப்பட்டார், இது எவ்வகை வாக்கியம்? ஏ செய்வினை, பி செயப்பாட்டு வினை, சி செய்தி வாக்கியம், டி உடன்பாட்டு வாக்கியம். சற்று விரைவாக விடை வழங்குங்கள் பார்க்கலாம். வாக்கிய அமைப்பினை கண்டறிதல் முதல் வினாவாக உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. கனக விசையர் செங்குட்டுவனால் வெல்லப்பட்டார், இது எவ்வகை வாக்கியம்? ஏ செய்வினை வாக்கியம், பி செயப்பாட்டு வினை வாக்கியம், சி செய்தி வாக்கியம், டி உடன்பாட்டு வாக்கியம். இதற்கு ஆப்ஷன் பி செயப்பாட்டு வினை வாக்கியம். செங்குட்டுவனால் வெல்லப்பட்டார், எனவே செயப்பாட்டு வினை வாக்கியம். இணைந்திருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இரண்டாவது வினா, தொண்டர் சீர் பரவுவார் என்று வழங்கப்படுபவர் யார்? A Kambar, B Sekkizhar, C Ramalinga Adigal, D Sundarar. இதற்கு ஆப்ஷன் பி சேக்கிழார் என்பது சரியான விடை. மூன்றாவது வினா, இயற்கை கவிதை தத்துவ அறிஞர் யார்? A Sri Aravindar, B Bharathiyar, C Tagore, D Subramania Sivam. இயற்கை கவிதை தத்துவ அறிஞர் ஆப்ஷன் சி தாகூர் என்பது மிகச்சரியான விடை. வாழ்த்துக்கள் வெங்கடேஸ்வரி. நான்காவது வினா, செரு என்பதன் பொருள்? ஏ செருக்கு, பி சேரு, சி சோறு, டி வயல். இதற்கு ஆப்ஷன் டி வயல் என்பது சரியான விடை. ஐந்தாவது வினா, அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர்? A Thachanallur, B Adichanallur, C Peravallur, D Peranamallur. இதற்கு ஆப்ஷன் பி ஆதிச்சநல்லூர் என்பது சரியான விடை. ஆறாவது வினா உங்கள் திரையிலே, சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. விடைகள் ஏ பி சி டி உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. பார்வை திறன் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள் இந்த வினாவை பொறுத்தவரை உங்கள் அருகில் இருப்பவர்களிடம் என்ன இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இதற்கு ஆப்ஷன் டி இசை தமிழில் வழி நாடக தமிழிற்கு இயக்கமில்லை. ஆப்ஷன் டி இசை தமிழில் வழி நாடக தமிழிற்கு இயக்கமில்லை. ஆப்ஷன் டி சரியான விடை. ஏழாவது வினா, முல்லையும் குறிஞ்சியும் முறைமையிற் திரிந்து நள்ளிழல் பிளந்து நடுங்குதுயர் உறுத்து என்ற அடிகள் அமைந்துள்ள நூல் எது? A Akananuru, B Manimekalai, C Silappatikaram, D Paripadal. சற்று விரைவாக விடைகளை வழங்குங்கள் பார்ப்போம். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நள்ளிழல் பிளந்து நடுங்குதுயர் உறுத்து. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். அனைவருமே தவறான விடை, குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எட்டாவது வினா, நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற தொடரை பாடியவர் யார்? A Kavimani, B Mahakavi, C Pavendhar, D Namakkal கவிஞர். இதற்கு ஆப்ஷன் பி மகாகவி பாரதியார் என்பது சரியான விடை. ஒன்பதாவது வினா, நான்கு என்ற எண்ணை குறிக்கும் தமிழ் எழுத்து எது? ஏ அ, பி ச, சி உ, டி ரு. இதற்கு ஆப்ஷன் பி ச என்பது சரியான விடை. பத்தாவது வினா, திருவாசகத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கை. ஏ அறு அறுநூற்று ஐம்பத்தி எட்டு, பி அறுநூற்று எண்பத்தி ஐந்து, சி நானூற்று ஐம்பத்தி எட்டு, டி அறுநூற்று பத்து. திருவாசகத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை. பத்தாவது வினா உங்கள் திரையில. இதற்கு ஆப்ஷன் ஏ அறுநூற்று ஐம்பத்தி எட்டு. பதினொன்றாவது வினா, இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள் பிரிந்தால் பொருளில்லை என்றவர் யார்? A Mudiyarasan, B Suratha, C Vanidasan, D Kannadasan. இதற்கு ஆப்ஷன் பி சுரதா என்பது சரியான விடை. பனிரெண்டாவது வினா, குன்றேறி யானை போர் கன்றற்றால் தன்னை தொன்றுண்டாக செய்வான் வினை. குன்றேறி யானை போர் கன்றற்றால் தன்னை தொன்றுண்டாக செய்வான் வினை. இவ்வடிகளில் கைத்தொன்று என்பதன் பொருள் என்ன? ஏ படைக்கவசம், பி படை கருவிகள், சி கைப்பொருள், டி வலிமையான ஆயுதம். இதற்கு ஆப்ஷன் சி கைப்பொருள் என்பது சரியான விடை. பதிமூன்றாவது வினா, அகத்திணையும் புறத்திணையும் சேர்ந்து கூறும் எட்டு தொகை நூல் எது? A Paripadal, B Natrinai, C Ainkurunuru, D Pathitrupathu.
இதற்கு ஆப்ஷன் ஏ பரிபாடல் என்பது சரியான விடை. பதினான்காவது வினா, கடிகை என்பதன் பொருள்? ஏ அணிகலன், பி கடித்தல், சி கடுகு, டி காரம். இதற்கு ஆப்ஷன் ஏ அணிகலன் என்பது சரியான விடை. பதினைந்தாவது வினா, தாயுமானவர் ஆற்றிய பணி எது? ஏ அரசு கணக்கர், பி தட்டச்சு பணியாளர், சி பத்திரிகையாளர், டி இசை பணியாளர். இதற்கு ஆப்ஷன் ஏ அரசு கணக்கர் என்பது சரியான விடை. பதினாறாவது வினா, தலையா வெப்பம் தலைக்கவும் எனும் தொடரில் தலை என்பது? ஏ பெயர்ச்சொல், பி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், சி வினைச்சொல், டி உரிச்சொல். தலை. ஜென்சி இன்னும் ஆழ்ந்து சிந்தித்து விடை அளிக்கலாமே. தலை. பதினாறாவது வினா பெரும்பாலும் தவறான விடை வந்திருக்கிறது. வெப்பம் தலைக்கவும், தலை, ஆ தலைத்த, தலைக்கின்ற, தலைக்கும். எனவே முக்காலத்திற்கும் உரியது வினைச்சொல், ஆப்ஷன் சி. வாழ்த்துக்கள் வெங்கடேஸ்வரி. ஓகே, பதினேழாவது வினா, சண்பக பாண்டியன் என்னும் பெயர் பெற்ற பாண்டிய மன்னன்? A Vangiyasekara Pandian, B Koon Pandian, C Chudamani Pandian, D Porkai Pandian. இதற்கு ஆப்ஷன் சி சூடாமணி பாண்டியன் என்பது சரியான விடை. பதினெட்டாவது வினா, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என புகழப்படுபவர்? A Bharathidasan, B Kambadasan, C Poongundranar, D Vanidasan. இதற்கு ஆப்ஷன் டி வாணிதாசன் என்பதே சரியான விடை. பத்தொன்பதாவது வினா, பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. ஏ செல்வி பாடினாள் திணை வலு, பி என் மாமா வந்தது திணை வளாநிலை, சி நான் வந்தேன் இடவலு, டி நாய் கத்தும் மரபு வலு. பொருத்தமானது எது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஆப்ஷன் டி நாய் கத்தும் மரபு வலு என்பது பொருத்தமான ஒன்று. இருபதாவது வினா, செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்த நூல் எது? A Thirumanthiram, B Elathi, C Thiruvalluvamalai, D Thevaram. இதற்கு ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை என்பது சரியான விடை. இருபத்தி ஒன்றாவது வினா, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? A Bharathiyar, B Bharathidasan, C Suratha, D Kavimani.
இதற்கு ஆப்ஷன் பி பாரதிதாசன். இருபத்தி இரண்டாவது வினா, திணைகளுக்குரிய ஊர் பெயர்களை பொறுத்துக. இடதுபுறத்திலே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். வலதுபுறத்திலே பாடி, சேரி, பேரூர், மூதூர், பட்டினம், பாக்கம், சிறுகுடி என்று இருக்கிறது. சரியாக பொருத்துங்கள் பார்ப்போம். ஏவா, பியா, சியா, டியா? இதற்கு ஆப்ஷன் ஏ நான்கு ஒன்று இரண்டு மூன்று. குறிஞ்சி, சிறுகுடி, முல்லை, பாடி, சேரி, மருதம், பேரூர், மூதூர், நெய்தல், பட்டினம், பாக்கம். ஆப்ஷன் ஏ சரியான விடை. இருபத்தி மூன்றாவது வினா, ஒன்பது நாளி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர் ஒக்குமே. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஒன்பது நாளி உடுப்பவை இரண்டே, இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஏ புறநானூறு, பி அகநானூறு, சி ஐங்குறுநூறு, டி பரிபாடல். இதற்கு ஆப்ஷன் ஏ புறநானூறு என்பது சரியான விடை. இருபத்தி நான்காவது வினா, சமுதாயம் என்னும் மரத்தின் வேரை சாதி புழுக்கள் அரித்து விடாமல் தடுத்த நச்சுக்கொல்லி மருந்தாக இருந்தவர் யார்? ஏ அண்ணல் காந்தியடிகள், பி அம்பேத்கர், சி தந்தை பெரியார், டி பாரதியார். பார்ப்போம். இதற்கு சற்று மாறுபட்ட விடைகள் வரும், ஆனால் எது சரியான ஒன்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இருபத்தி நான்காவது வினாவிற்கு சமுதாயம் என்னும் மரத்தின் வேரை சாதி புழுக்கள் அரித்து விடாமல் தடுத்த நச்சுக்கொல்லி மருந்தாக இருந்தவர் அம்பேத்கர். இருபத்தி நான்காவது வினாவிற்கு ஆப்ஷன் பி. இருபத்தி ஐந்தாவது வினா, வலுவு சொல்லற்ற தொடர் எது? வலது பக்க சுவரில் எழுதாதே, வலப்பக்க சுவரில் எழுதாதே, வலப்பக்க சுவற்றில் எழுதாதே, டி வலப்பக்க சுவற்றில் எழுதாதே. இதற்கு ஆப்ஷன் பி வலப்பக்க சுவரில் எழுதாதே, வலப்பக்க சுவரில் எழுதாதே. இருபத்தி ஆறாவது வினா, பின்வருவனவற்றுள் நம்மாழ்வாரை குறிக்காத பெயர் எது? A Parankusan, B Tamilmaran, C Tamil Vyasar, D Sadagopan. நம்மாழ்வாரை குறிக்காத பெயர் தமிழ் வியாசர். ஆப்ஷன் சி சரியான விடை. இருபத்தி ஏழாவது வினா, Ancient and Modern Tamil Poets என்னும் நூலின் ஆசிரியர்? A C N Annadurai, B Vedanayagam Pillai, C Maraimalai Adigal, D U Ve Sa. Venkateswari, உங்கள் கூடுதல் தகவலுக்கு நன்றி. இருபத்தி ஏழாவது வினா உங்கள் திரையில. இதற்கு விடை ஆப்ஷன் சி மறைமலை அடிகள். இருபத்தி எட்டாவது வினா, அணியை சுட்டுக. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று. ஏ ஏகதேச உருவக அணி, பி எடுத்துக்காட்டு உவமை அணி, சி வேற்றுமை அணி, டி இல்பொருள் உவமை அணி.
இதற்கு ஆப்ஷன் டி இல் பொருள் உவமை அணி என்பது சரியான விடை. இருபத்தி ஒன்பதாவது வினா, எக்கோளில் கந்தகம் இருப்பதாக இன்றைய அறிவியல் ஆய்வு கூறுகிறது? ஏ சனி, பி புதன், சி வியாழன், டி வெள்ளி. இருபத்தி ஒன்பதாவது வினாவிற்கு விடை யார் மிகச் சரியாக வழங்குகிறார்கள் என்று பார்க்கலாம். எக்கோளில் கந்தகம் இருப்பதாக இன்றைய அறிவியல் ஆய்வு கூறுகிறது. ஆப்ஷன் ஏ சனி. தமிழ் புத்தகத்தை ஆழ்ந்து படித்திருந்தால் இதற்கு விடை வழங்கியிருக்கலாம். முப்பதாவது வினா, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்று பாராட்டப்பட்டவர் யார்? A Bharathidasan, B Kannadasan, C Bharathiyar, D Vanidasan. இதற்கு ஆப்ஷன் சி பாரதியார் என்பதே சரியான விடை. இந்த முப்பது வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நேரிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் விருதுநகர் சீனிவாசன். உலகமெல்லாம் ஒத்தபடி மழை பெய்யட்டும், உழவரெல்லாம் ஓப்புடனே தானியத்தை பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், உலகமெங்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறப்பணியில் சிறக்கட்டும் என்று சொல்லி இந்த நேரலை தெரிவித்து விடைபெற்றுச் செல்கிறேன். மீண்டும் அற்புதமான நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களை மற்றொரு நேரலையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.